Hi friends, இன்றைக்கி பரங்கிக்காய் thokku எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கடுகு, கொஞ்சம் சீரகம், வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூட 7லேருந்து 8 பல் பூண்டு தட்டி இதில் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு நல்லா கொஞ்சம் வேகட்டும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் 2 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்லைசரில் நல்லா சீவிட்டேன். இந்த பஜ்ஜி சீவுவாங்களா, அதில் நல்லா சீவிட்டேன். அப்போ வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் thokku நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் சீக்கிரமாக ஈஸியாக வந்து வதங்கிடும். இப்போது வெங்காயம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெங்காயம் இப்படி தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நாங்கள் வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள். இப்போது மிளகாய்த்தூள் போட்டு கலந்ததுக்கப்புறமா 2 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதங்கணும்ல, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா இந்த தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 3 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி கலந்து விடலாம். அப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம கரண்டியால் மசிச்சாலே ஈஸியாக மசிஞ்சிரும். எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியாலவே நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுருங்க. இந்த thokku கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திருப்பியும் மூடி வச்சு இன்னொரு தடவை அதை நல்லா வதங்க விடலாம். இந்த மாதிரி ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த தக்காளி நல்லா வதங்கி அந்த போட்ட வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கும். அதே நேரத்தில் எண்ணெயும் பிரிஞ்சிடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம பரங்கிக்காயை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் செய்யும் போது இதில் ஒரு 2-3 பீஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் போட்டிங்க அப்படின்னா சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து அந்த சாம்பாரில் போடும்போது நல்லா மசிஞ்சிரும். அந்த பருப்பு மசியும் போதே நல்லா மசிஞ்சிரும். டேஸ்ட்டும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். ஏன்னா அந்த காயிலேருந்தே தண்ணி நல்லா வந்து அது நல்லாவே வெந்துடும். அதுக்காக சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போது ஒரு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் அவங்கவுங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி நான் சாப்பாட்லேயே வந்து குழம்பு மாதிரி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சப்பாத்தி இல்லை தயிர் சாதத்துக்காக தான் நான் செய்கிறேன். அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா thokku மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த காயம் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட விருப்பம்தான். நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு திருப்பியும் நல்லா கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட பரங்கிக்காய் thokku சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, தயிர் சாதம் அந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும். மெயின் டிஷ்ஷாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.